வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் டைலரிங் பேசிக் பயிற்சி வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சாவது நாள் கிளாஸ். அஞ்சாவது நாள் கிளாஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா six part, seven part, eight part பாவாடை, நம்ம ரெடிமேட் பாவாடை போய் கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அதை மெஷர் பண்ணி இன்னைக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா பாவாடை பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மீட்டர் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பாருங்க, கரை வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும். இப்படி நாலாக மடிச்சு போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த கஸ்டமரோட இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு இன்ச்சு இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு இன்ச்சை வந்து நம்ம வந்து எட்டாக வகுக்கணும். நாற்பத்தஞ்சு டிவைடட் பை எட்டு, இப்போ five point six two five வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆஃப் இன்ச் வந்து சேர்த்திக்கலாம். ஆஃப் இன்ச் எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சஸ் விடுறதுக்கு சேர்த்திக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சாக வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ஆறு இன்ச்சு எங்கே மார்க் பண்ணுறோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்கே காருங்க, இந்த கார்னர் பீஸ் இந்த இடத்துல வந்து ஒரு கோடு போட்டுவிட்டு, இது எதுக்குன்னா இங்கே வந்து இங்கே அப் அண்ட் டவுனாக இருக்கிறதுனால இங்கே வந்து இது கட் பண்ணுறதுக்கு ஒரு கோடு போட்டோம். இங்கே வந்து ஆறு இன்ச்சு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிட்டேங்களா. ஹைட்டு இந்த கஸ்டமரோட ஹைட் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு தான். எங்களுக்கு இதே அந்த முப்பத்தாறு இன்ச்சு அப்படியே வச்சிடலாம். இதில் வந்து எதுவுமே கூட்டவும் வேண்டாம், கழிக்கவும் வேண்டாம். அப்படியே சேம் முப்பத்தாறுனா முப்பத்தாறு இன்ச்சு அப்படியே வச்சிடலாம். முப்பத்தாறு இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இதை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி சேம் ஆப்போசிட்டு கிராஸா இங்கே வந்து மார்க் பண்ணி இந்த நேராக பார்த்தீங்களா கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இது நேராக வந்து மேலே வந்து ஆப்போசிட்ல அந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். பாருங்க, இந்த ஆறு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்கிறதும் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறதும் இப்போ நம்ம வந்து கிராஸாக வந்து போட்டு போகிறோம். இப்போ பாருங்க, இடுப்போட சுற்றளவு இங்கேயும் நம்ம வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். இங்கேயும் ஆறு இன்ச்சு வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணிட்டோமா வேலை முடிஞ்சிருச்சு. இதே வந்து மெஷர்மெண்ட் பார்த்தீங்களா, நீங்கள் அவங்களுக்கு வந்து ஆறு பாட்டு, ஏழு பாட்டு, எட்டு பாட்டுன்னு வந்து பார்த்தீங்களா, அது வந்து கடை வியாபாரத்துக்காக வந்து ஆறு பாட்டு ஏழு பாட்டுன்றது எல்லாம் சொல்கிறது. இப்போ நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் கட் பண்ணோம்னா ரெண்டே ரெண்டு அளவு தான், அதிகமாக எந்த அளவும் தேவையில்லை. ஹைட்டு அவங்களோட சுற்றளவு இந்த ரெண்டு அளவு இருந்தால் போதும். இந்த ரெண்டு அளவு இருந்தால் நம்ம வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அந்த கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கேஸ் கிராஸாக இருக்குன்னு சொல்லுவீங்களா, அதை வந்து கட் பண்ணிடலாம். ரெடிமேடு பாவாடை தைக்கிறதெல்லாம் ரொம்ப வந்து ஈஸி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹைட்டு, இடுப்பு சுற்றளவு, இந்த ரெண்டு இது இருந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த ரெண்டு அளவு இருந்தால் போதும், நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தைச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து ஹைட் என்ன ஹைட் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், அந்த ஹைட்டை வந்து கட் பண்ணிடணும். ஹைட் வந்து கட் பண்ணிட்டோமா. இப்போ வந்து கிராஸாக கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கிராஸ். இப்போ இந்த கிராஸ் தான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கிராஸை கட் பண்ணிட்டோம். இப்போ இது கட் பண்ணிட்டு இந்த பீஸ் இதுதான் நம்மளோட இடுப்பு சுற்றளவு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து போடணும். இதுதான் வந்து இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறது. இப்போ பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது டபுள் பீஸாக வரும். இப்படி பாருங்க, ஒரு பீஸ் இந்த பக்கம், இந்த கரை சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் சைடாக வரணும். ஒரு பீஸ் இந்த பக்கம். இது வந்து ஃப்ரண்ட் பீஸுங்களா, ஃப்ரண்ட் பீஸ்க்கு எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சேம் வந்து பேக் பீஸ் இப்படி வச்சு இந்த கிராஸாக கட் பண்ணது கட் பண்ணது பக்கமாக அப்படியே வச்சுக்கோங்க, சரியாக போயிடும். இந்த கிராஸுக்கு கிராஸ். இப்போ இது வந்து மடித்து எடுத்து வச்சிடலாம். ஸோ எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கஸ்டமரோட இடுப்பு சுற்றளவு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி அஞ்சுங்களா. இந்த பீஸ் மிச்சம் இருக்கிற பீஸில் வந்து நாற்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா. எதுக்குன்னா சைடில் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு, அந்த பீஸை தேர மடித்து தைக்கிறதுக்கு ஐம்பது இன்ச்சு, நாற்பத்தி அஞ்சு ஒரு ப்ளஸ் நாற்பத்தி ஏழு இன்ச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு இன்ச்சு எடுத்துக்கலாம். இருபத்தி மூணு ரெண்டு மார்க் பண்ணிட்டோம்னா இப்போ நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு அளவு பட்டை இருந்தால் போதும். அதிகமாகலாம் பட்டை தேவையில்லை, ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும்.
நான் அதிகமாக வந்து பட்டை விரும்புகிற ஒரு ஒன்றரை இன்ச்சுனா இப்போ இப்படி மடிக்கும் போது ஒன்றரை இன்ச்சாக இருக்கணும். இப்போ ஒரு சிங்கிளில் ஒன்றரை இன்ச்சு இருக்கணும். இப்போ டபுள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு இன்ச்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பட்டை வந்து நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு பட்டை வரணும். அதனால வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவு வந்து கட் பண்ணிக்கோங்க. மூணு இன்ச்சு அளவு கட் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு அளவு பட்டை வரும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் தைக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண பீஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்க, நான் ஃப்ரண்ட் பீஸு பேக் பீஸ் எல்லாம் பிரித்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து இப்போ ஜாயின் பண்ணலாம். பாருங்க, கிரா இந்த கிராஸாக கிராஸாக இருக்கிறதுல கிராஸாக அந்த கட் பண்ண கிராஸை வந்து அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ரஃப் அடிச்சுக்கோங்க. பாருங்க, இப்படி கிராஸாக இருக்கிறத கிராஸாக இருக்கிறத கிராஸாக இருக்கிற பக்கமே வச்சு நம்ம ஒரு ஸ்டிச்சை சொல்லலாம். நம்ம வந்து அதிகமாகலாம் உள்ள ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கோம். அதனால அதிகமாக பிடிச்சிடாதீங்க. அந்த ஆஃப் இன்ச்சு மெயின்டைன் பண்ணி அதிலே பிடிச்சிட்டு வாங்க. இப்போ எப்பயுமே வந்து ரெடிமேட் ப்ராடக்ட் சிங்கிள் ஸ்டிச்சு தான் அவங்க விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம தைச்சி கொடுக்குறதுனா நாமளே தைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சு மேலே ஸ்டிச் விடுங்க. பக்கத்தில் வேண்டாம், ஸ்டிச்சு மேலே ஸ்டிச்சு விட்டுருங்க. டபுள் டபுள் ஸ்டிச்சு. இப்போ பார்த்தீங்களா ஒரு பார்ட் பாருங்க, எவ்வளோ அழகாக ஒரு பார்ட் வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு பார்ட் தைக்கலாம். அது சேம் இதே மாதிரி தான் கிராஸு கிராஸ் பக்கமாகவே வச்சு விடணும். எப்பயுமே மேலேருந்து ஜாயின் பண்ணிட்டு வாங்க, கீழேருந்து ஜாயின் பண்ணிடாதீங்க.
பாருங்க, ஃப்ரண்ட் பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பேக் பக்கம் பேக் சைடு ரெடி பண்ணிடலாம். ஃப்ரண்ட் எப்படி மூணு பீஸ் ஜாயின் பண்ணுமோ அதே மாதிரி தான் பேக் சைடு மூணு பீஸ் ஜாயின் பண்ணுறோம். இது வந்து ரெடிமேடு பாவாடைன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பீஸ் தான். இது நம்மளுக்கு எவ்வளோ இடுப்பு சுற்றளவு வருதோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டாக பிரிக்கணும். ஆனால் ஏழு பட்டு பாவாடை, எட்டு பாட்டு பாவாடை, சிக்ஸ் பட்டு பாவாடை எல்லாம் தனித்தனியாக மெஷர்மெண்ட் கிடையாது. அவங்கள இடுப்பு சுற்றளவு வச்சு மெஷர்மெண்ட் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். கிராஸு கிராஸ் பக்கமாகவே வச்சு ஜாயின் பண்ணுங்க. டபுள் டபுள் ஸ்டிச் எடுங்க. அதாவது ஸ்டிச் மாதிரியே ஸ்டிச் விடணும். ப்ளவுஸுக்கு ட்ரெஸ்ஸுக்கு தைக்கிற மாதிரிலாம் ஸ்டிச்சு பக்கத்தில் ஸ்டிச்செல்லாம் விடக்கூடாது. டைட்டாக இருந்தால் பிரிச்சுக்கலாம் அப்படின்றலாம் இதிலெல்லாம் பண்ண முடியாது. ஸ்டிச்சு மேலே ஸ்டிச்சஸ் விடணும். பாருங்க, ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் சைடு ரெடி பண்ணிட்டோம், பேக் சைடு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் பீஸ் ஸ்ட்ரைட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக இருக்கிறத நம்ம வந்து ஜாயின் பண்ணோம். இப்போ வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத ஒரு சைடு ஜாயின் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத வந்து ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ வந்து ஸ்டிச் மேலே ரெண்டு டபுள் ஸ்டிச் விட்டுறலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ் பாகம் பாருங்கள், இந்த கீழ் பக்கத்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு பாயிண்ட் முன்ன பின்ன அப் அண்ட் டவுனாக இருக்குது. இதை மட்டும் லைட்டாக ட்ரிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கீழே வந்து பாட்டம் அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக பாருங்கள், ரொம்ப அதிகமாகலாம் வேணாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு போட்டு ஒரு ஸ்டிச், ஒரு பிசுறு மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு பீஸ் அடித்து அடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு ஒரு அரை இன்ச்சு பட்டை வர வரைக்கும், அதிகமாக வேண்டாம், ஒரு அரை இன்ச் அளவு பட்டை வர அளவு கினாரி மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் இன்ச் அளவு பட்டை விட்டு போட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோம்னா கீழே வந்து நல்லா ஸ்டிப்னஸாக நிற்கிறதுக்கோசரம் நம்ம இந்த பாட்டத்துக்கு ஒரு கினாரி போடலாம். இப்போ மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டோம் இல்லைங்களா, கீழே இந்த ஃபோல்டுக்கு இப்படி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். போட்டுனா கீழே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்டிப்னஸாக நிற்கும், அதுக்காக இது போடுறது.
பாருங்க, இப்போ தைச்சிட்டோம். நீங்கள் வந்து ரெடிமேட் பாவாடை வாங்கினீங்களா இதெல்லாம் ஒன்றும் இருக்காது, சும்மா ஸ்டிச்சஸ் மட்டும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடிமேட் பாவாடை வாங்கினீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஜிக்ஜாக் மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன் போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜிக்ஜாக் மிஷினில் நான் ஒரே கலர் நூல் போட்டு போடுறேன், பார்க்கலாம். அதை பாருங்க, ஜிக்ஜாக் மிஷின்லேயே இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி நான் சும்மா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கிற த்ரெட்டே வச்சு கலர் கலராக போட்டுட்ருக்கேன். பாருங்க, இந்த ஸ்டிச்சஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெடிமேட் பாவாடை எடுத்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சஸ் இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நம்ம ரெடிமேட் பாவாடை போடுற மாதிரி இந்த ஜிக்ஜாக் எல்லாம் போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ரெண்டு பீஸாக கட் பண்ண முடியல, அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஸ்டிச்செல்லாம் எதுவும் இப்போ தேவையில்லை, இப்போதைக்கு சும்மா மடிப்பு மட்டும் மடிச்சுக்கலாம். உள்பக்கமாக தான் வைக்கணும் பட்டியை. எப்பயுமே வந்து உள்பக்கமாக வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து வெளிப்பக்கமாக திருப்பணும். பாருங்கள், இப்படி ஒரு இன்ச்சு அளவுக்கு இப்படி மடிச்சுக்கோங்க. ஸ்டிச்செல்லாம் இப்போ எதுவும் விட வேண்டியதில்லை. இப்படி வச்சு கரெக்டாக கார்னராலே வச்சு ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு ஃபினிஷிங் பட்டி வந்து தைச்சிட்டு வருவோம். ஃபினிஷிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பு சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச்சஸ் விட்டுக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி மேல் பக்கமாக, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கார்னர் பீஸே பட்டிக்கு கட் பண்ணதுனால வந்து நம்ம மடிச்சு எதுவும் தைக்க வேண்டியதில்லை. அப்படியே வச்சு ஸ்டிச் விட்டோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிச் மேலே அந்த கிளாத்தை வச்சு பட்டிக்கு வந்து ஸ்டிச் விட்டு வரணும். ஸ்ட்ரைட்டாக விட்டுட்டு வாங்க. அந்த ஸ்டிச்சு மேலே ஸ்டிச் இருக்கணும். ஸ்டிச்சுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் அந்த கிளாத்தை வச்சு வச்செல்லாம் ஸ்டிச் விடக்கூடாது. கரெக்டாக க்ளீனாக அந்த ஸ்டிச் விட்ருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிச் மேலே அந்த பட்டியை வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் விட்டுவாங்க.
பாருங்க, ஃபினிஷிங்லேயும் வந்து சின்னதாக மடிப்பு மடித்து அதுக்கு ஈவனாக மடித்து நம்ம வந்து ஸ்டிச்சஸ் விட்டுக்கிறோம். இப்போ வந்து இந்த நாடா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுடிதார் போடுறதுக்கும் பாவாடைக்கு போடுறதுக்கும் யூஸ் ஆகும். இது ஸ்டார்டிங் இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த இடுப்பு சுற்றளவுல இருந்து நம்மளுக்கு ஒரு ஆறு ஏழு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நாடா வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நாடா வந்து ஃபுல்லாக வந்து உள்ளார வந்து கோர்த்துக்கலாம். இது வந்து சைடு தைக்கிறதுக்கு முன்னாடி கோர்க்கிறது எதுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சைடு தைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நாடா வந்து நம்ம கோர்த்துக்கிறது. பாருங்க, நாடா வந்து நல்லா கோர்த்துடலாம். கோர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமே இல்லாத அளவுக்கு வந்து இழுத்துட்டுருங்க. ஏன்னா இப்போ நாடா கோர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து சுருக்கம் வந்துடும். அந்த சுருக்கம் இல்லாத அளவுக்கு இழுத்துட்டுருங்க. நல்லா ஈவனாக இழுத்து விட்டுட்டு அது ரெண்டாக அப்படியே மடித்து நம்ம கீழேருந்து ஸ்டிச்சஸ் விடலாம். கீழேருந்து எதுக்கு ஸ்டிச்சஸ் விடணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலேருந்து கீழே விட்டோமா அப் அண்ட் டவுன் வரதுக்கு சான்சஸ் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பாவாடைக்கு ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழேருந்து ஸ்டிச்சஸ் விடுவோம். இப்போ ஜாயின் பண்ணதெல்லாம் மேலேருந்து ஜாயின் பண்ணாமல் இதை மட்டும் ஏன் கீழேருந்து ஸ்டிச்சஸ் விடணும்னு நல்லா ஒரு சிலர் நினைப்பீங்க. இதுக்கு வந்து பாவாடை எப்பயுமே வந்து பாவாடைக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நம்ம கீழேருந்து ஸ்டிச்சஸ் விடணும். மேலே வரும் பார்த்தீங்கன்னா ஒரு விரல் கேப், ஒரு விரல் கேப் விட்டு ரஃப் அடிச்சிருங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் தான் விடணும். சேம் அதே மாதிரி எல்லாம் நம்ம அந்த ஒரு ஒரு பட்டியும் எப்படி ஜாயின் பண்ணும்போது வந்து நம்ம டபுள் டபுள் ஸ்டிச்சஸ் விட்டோமோ இதுக்கு அதே மாதிரி சேம் டபுள் ஸ்டிச்சஸ் விட்டு தான் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரணும்.
இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் பாவாடை கட் பண்ணி ஸ்டிச் பண்றது எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.